இல்லை இல்லை இல்லை, மாத மேயர்.
திருமதி சசிகலா பேபி மீனாட்சி, உதவி கணினி திட்ட அமைப்பாளர். திரு குருவையா, கண்காணிப்பாளர். திருமதி ஆயிஷா சித்திகா, கண்காணிப்பாளர். திரு அரவிந்தராஜ், கண்காணிப்பாளர். திரு நெடுமாறன், சுகாதார அலுவலர். கடந்த ஆண்டில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு இப்பொழுது நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ தினேஷ், மருத்துவ அலுவலர். மருத்துவர் திரு ஏ ஜே லூர்துவின், மருத்துவர் ஏ அஸ்வின் சிவசங்கர், மருத்துவர் மகா காசிராஜா, மருத்துவர் we are Rajkumar, புள்ளியியல் உதவியாளர் திருமதி கவிதா, கணக்கு உதவியாளர் திருமதி ஜீவஸ்டெல்லா, புள்ளி விவர குறிப்பாளர் திருமதி பி செல்வமலர், பகுதி சுகாதார செவிலியர் திருமதி ஆர் லோகநாயகி, செவிலியர் மேகலா மேரி, நகர சுகாதார செவிலியர் திருமதி கிரேஸ், ஆய்வக நுட்புணர் திருமதி சண்முகக்கனி, மருந்தாளுநர் திருமதி கே வளர்மதி, செவிலியர் முத்துலட்சுமி முத்துசெல்வி, செவிலியர் அதிர்ஷ்டக்கனி, சுகாதார ஆய்வாளர் வெங்கடேசகுமார். திடக்கழிவு மேலாண்மையில் மாநகராட்சியுடன் தனது பங்களிப்பை வழங்கும் தூத்துக்குடி ஆலவாலி கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் அவர்களுக்கு தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் நற்சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்படுகிறது. அதன் பிரதிநிதிகள் அதை பெற்றுக்கொள்வார்கள். சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்கள் திரு ஸ்டாலின் பாக்யநாதன், சுகாதார அலுவலர், திரு ராஜபாண்டி, சுகாதார அலுவலர், திரு ராஜசேகர் சுகாதார அலுவலர், திரு கண்ணன் சுகாதார ஆய்வாளர், உதவியாளர் சீனிவாச கண்ணன், இளநிலை உதவியாளர் ராதாகிருஷ்ணன், வருவாய் ஆய்வர் சிறப்பு வீரகுமார், வருவாய் உதவியாளர் பொறுப்பு ரவிக்குமார், இளநிலை உதவியாளர் பொறுப்பு ராஜீவ் பிரபாகர், அலுவலக உதவியாளர் கல்பனா, தொழில்நுட்ப உதவியாளர் ஆறுமுககுமார், பாலசுப்பிரமணியன் தொழில்நுட்ப உதவியாளர், பாலசுப்பிரமணியன் தொழில்நுட்ப உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர் திரு சாம்ராஜ், செயல்திறன் பணியாளர் நிலை ஒன்று திரு நிக்சன், செயல்திறன் உதவியாளர் நிலை ஒன்று திரு சார்லஸ் ஜெயக்குமார், தொழில்நுட்ப பணியாளர் சாலமோன், தூய்மை பணியாளர்கள் செண்பகம் துங்கன், முருகன் மாடசாமி, முனியசாமி, முத்துகிருஷ்ணன், சண்முகமணி, கோவிந்தன், சுகாதார ஆய்வாளர் ஆனந்தராஜ், திருமதி ராஜலட்சுமி, பொன் இசக்கி ராஜா, தென்னரசு, முத்துக்குட்டி, ரெங்கராஜ், கணேஷ், அஜய் கௌதம், கணேஷ், சங்கர், மனோகர், J C B operator Mariselvam, Ganesan, ஓட்டுநர் துரை முருகன், பேச்சிமுத்து, எம்சிசி தூய்மை பணியாளர் சக்திகுமாரி, சோலைக்கிளி, முத்துவேல், ராஜீவ்காந்தி.